Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தான் வந்து இது வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சோளக்கருது பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சோளக்கருது பைத்தியம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு என்னோடய சின்ன பொண்ணுக்கு சோளக்கருதுன்னா அப்படி பிடிக்கும். அவளுக்காக தான் மெயினாக வாங்கிட்டு வருவாங்க. அதுவும் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஸ்கூல் லீவு. ஒரு பொண்ணுக்கு தான் ஸ்கூலு, மீதி ரெண்டு பேர்த்துக்கு ஸ்கூல் லீவு. அதனால் பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு அவள் வரும்போதே வீட்டில் என்ன snacks இருக்குதுன்னு எதிர்பார்ப்போடு தான் எப்போவுமே வருவாங்க. அதுக்காக தான் வந்து இன்றைக்கி சரி ஈவினிங் டைம் வந்து வேக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக மழையும் கூட, மழை லைட்டாக தூறிக்கிட்டே இருக்குது. இந்த தூறிக்கிட்டே இருக்கிற மழைக்கும் சுட சுட ஆவி பறக்க பார்த்திங்கன்னா சோளக்கருது வேக வச்சு எடுத்தாச்சு. ஹெல்த்தியான ரெசிபியும் இது. இந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா ஹெல்த்தியானதும் கூட. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து இப்போ இருக்க கிளைமேட், ஈவினிங் கிளைமேட்டுக்கு இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது மாதிரி யாருக்கெல்லாம் அந்த மழை வர டைமில் இது மாதிரி சுட சுட சோளக்கருது சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். அது பார்த்திங்கன்னா என்னோடய சின்ன பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து வேக வச்சு கொடுக்கணும். பெரும்பாலும் குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா ஏதாவது நம்மளால் முடிஞ்சது வீட்டிலையே ஹெல்த்தியாக ஏதாவது செஞ்சு கொடுங்க. அதிகமாக கடையில் வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலே வந்து இது மாதிரி ஏதாவது ஒன்று அப்பப்போ வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. நான் அப்படி தான் மேக்ஸிமம் கடையில் போய் எதையுமே வாங்கி கொடுக்க மாட்டோம். வீட்டிலே தான் எதுவாக இருந்தாலும் செஞ்சு கொடுக்கறது. சூப்பராக பாருங்கள், அனல் பறக்க வந்து சோளக்கருது வேக வச்சு எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஸ்கூல் விட்டு வரும்போது இது எடுத்து கொடுத்தோம்னா அவ்வளோ சந்தோஷமாயிருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.